சிம்மம் ராசிக்காரர்கள் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு சிரம் தாழ்ந்த கோடான கோடி வணக்கங்கள். சூரியன் தனுசுராசியிலிருந்து பாக்கியஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி மகரத்திற்கு ஜீவனத்திற்கு ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று சென்று பிப்ரவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை மகர ராசியில் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சுமாராக இருபத்தொன்பது நாட்கள் மகரத்திலிருப்பார். ஆதவன் பருதி அனலு கதிரவன் மார்த்தாண்டன் என்றெல்லாம் சூரிய பகவானை அழைக்கப்படுகிறது. ஆத்ம பலத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவராக அமைந்திருக்கக்கூடிய சூரிய பகவானின் பெயர்ச்சியால் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பெருமளவிலான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கக்கூடிய நிகழ்வுகளாக எதுவெல்லாம் உருவாகிறது என்று ஆராய்வோம் வாருங்கள். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமாகிய பஞ்சமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஆறாமிடமாகிய ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சூரியன் ராசிக்கு ஆறிற்கு வருவது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஒளியின் ஊற்றாக ஒளியின் ஆதியாக பிறப்பிடமாக முதன்மை ஒளி பொருந்திய கிரகமாக தந்தை கிரகமாக தலைமை கிரகமாக உயிர்கிரகமாக இருக்கக்கூடிய கிரகம் சூரியன். சூரியன் தன்னுடைய வீட்டை மாற்றும்போது தமிழ் மாதம் பிறப்பதாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. சூரியன் ஒன்பது கிரகங்களுக்கும் முதன்மை கிரகமாக திகழ்கிறார். ஜோதிடத்தில் சூரியன் ஒன்பது கிரகங்களின் அரசனாக ராஜாவாக கருதப்படுகிறார். சூரியன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல நிலையிலிருந்தால்தான் உங்களுக்கு அந்தஸ்து செல்வாக்கு பெயர் கௌரவம் புகழ் செல்வம் அனைத்தும் கிடைக்கும். அரசு வேலையில் அரசியலில் ஜொலிக்கக்கூடிய நிலை சூரியனால் மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்த சூரியனின் ஒளி இல்லை என்றால் இந்த பூவுலகில் எந்த ஜீவராசிகளும் உயிர் வாழ முடியாது. அதே நேரத்தில் இந்த சூரிய ஒளி இருபத்து நான்கு மணி நேரமும் இந்த பூமியை அபரிவிதமாக தாக்கினால் எந்த உயிரினங்களும் வாழ முடியாது, எல்லாம் எரிந்து பஸ்பமாகிவிடும். சூரிய பகவான் நல்ல நிலையிலில்லாமல் கெட்டிருந்தால் சுயமாக முடிவு எடுப்பதற்கு கூட உங்களுக்கு கடினமாக இருக்கும். சூரியன் ஆண் வாரிசுகளை தலைப்பிள்ளைகளாக கொடுக்கவல்லவர். சூரிய பகவான் பலமாக இருந்தால் நோயெதிர்ப்பு சக்தி வலிமை அடைந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டங்களில் எவை எவையெல்லாம் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடியதாக அமையப்போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கின்றபோது சூரியன் தன்னுடைய பகைவீடான சனி பகவானின் ஆட்சி வீடான மகரம் ராசியில் நுழைந்து பகை வீடாக இருந்தாலும் சனி சூரியனின் மைந்தனாக இருக்கிறார். எனவேதான் பருவநிலை மாறுவதற்கு ஏற்றவாறு குளிர்காலம் முடிந்து இதமான காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய தை மாதத்தில் சூரியன் தனக்கு மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகரம் ராசியில் அமரக்கூடிய காலகட்டத்தில் பெருமளவிலான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். இந்த சூரிய பகவானை வரவேற்கத்தான் பொங்கல் பண்டிகை என்று ஒன்றை கொண்டாடுகிறோம். ஏனென்றால் ஒன்பது கிரகங்களுக்கு முதலும் முடிவுமான மிக முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறவர் சூரியன்தான். கிரகங்களின் தோற்றம் சூரியனிடமிருந்துதான் உருவானது. சூரியனிடமிருந்து உருவான சனிகிரகம் சூரியனுக்கு எதிராக செயல்பட வாய்ப்பு குறைவு. எனவேதான் தனக்கு மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகரத்தில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான யோகங்களும் நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையப்போகிறது என்பதை துல்லியமாக சூரியன் உறுதி செய்கிறார்.
இயற்கையிலேயே பாவத்தன்மை அதிகமாக கொண்டவராக கருதப்படுபவர் சூரியன். பத்தில் ஒரு பாவி இருந்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை மட்டுமே உறுதியாக கொடுக்கும் என்று ஜோதிடசாஸ்திர மூலநூல் தெளிவுபடுத்துகிறது. மகர ராசி காலபுருஷ தத்துவத்தில் பத்தாமிடமாகும். சூரியனின் அமைப்பு உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பில் மிகவும் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுவது. மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பெருங்கொண்ட முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாட்டை சூரியன் வெளிப்படுத்துவார் என்றும் ஜோதிட சாஸ்திர மூலநூல் குறிப்பிடுகிறது. ஒன்பது கிரகங்களிலேயே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட கிரகமாக கருதக்கூடியவர் சூரியன் மட்டும்தான். சூரியன் மிகவும் வலிமையாக உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பில் இந்த மாதிரியான இடங்களில் சஞ்சரிக்கும்போது அனைத்திலும் முதன்மையானவர்களாக இருப்பீர்கள். எந்தவிதமான முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலைசிறந்த பொறுப்புகளில் செயல்படக்கூடியவர்களாகவும் தனித்துவம் கொண்டவராகவும் கருதக்கூடியவர்கள் உறுதியாக சூரியனின் ஆதிக்கம் அதிகமாக கொண்டவர்களாகதான் நிச்சயமாக இருக்கக்கூடும். உங்களுக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது சூரியன் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அருமையான முறையில் மிகச்சிறப்பாக வாரி வழங்குவார். அதே நேரம் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும்போது விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை சூரியன் தெளிவாக உறுதி செய்கிறார். சூரியன் மிகவலுவாக சஞ்சரிக்கும்போது மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட சிரமப்படாமல் நேர்த்தியாகவும் மிகச்சிறப்பாகவும் சரியான முறையில் செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய யோகங்களும் வாய்ப்புகளும் உறுதியாக கொடுக்கிறார் என்பதை சூரியன் தெளிவாக உறுதி செய்கிறார். ஒரு காரியத்தை அலைச்சல் உளைச்சல் சிரமமில்லாமல் செய்து முடிக்க வேண்டுமென்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய ஆதரவு ஆதிக்கம் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவேதான் அரசாங்க காரியங்கள் அனைத்தும் ஆதாயம் நிறைந்ததாக நடைபெற வேண்டுமென்றால் சூரியனின் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அது நடைபெறும். புதிதாக தொழில் ஆரம்பிப்பது, தொழிற்சாலை ஆரம்பிப்பது போன்ற மேலும் பல காரியங்கள் செய்வதற்கு அரசு அனுமதி வாங்குவதாக இருந்தாலும், பல்வேறு விதமான வரிசலுகைகள் மானிய சலுகைகள் போன்றவற்றை எதிர்பார்ப்பதாக இருந்தாலும், அதிரடியான புதிய ஒப்பந்தம் மேற்கொள்வது, புதிய ஆர்டர்கள் டெண்டர்கள் எடுப்பது ஆகிய பணிகள் எந்த மாதிரியாக இருப்பினும் சூரியனுடைய அனுக்கிரகம் நிறைந்திருந்தால் மட்டும்தான் மிக சாத்தியமான சாதகமாக நடக்கக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. ஆகவே தான் சூரியனின் அமைப்பை மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்பது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சூரிய ஓரையை சரியான முறையில் பயன்படுத்தினால் மிகச்சிறந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்வில் மிகச்சிறப்பாக இனிமையானதாக கிடைக்கும் என்பதை தெளிவாக சூரியன் உறுதி செய்கிறார். பல்வேறு விதமான யோகங்களையும் வாழ்வில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான கிரகமாக சூரியனை கருதப்படுகிறது. வாசியோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான கிரகமாக சூரியன் கருதப்படுகிறார். சூரியனுடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகங்களின் திசை புத்தி இந்த காலகட்டத்தில் நடைபெற்றால் உறுதியாக மிகச்சிறந்த ஒரு முன்னேற்ற யோகங்கள் கிடைக்கவிருக்கிறது. சூரிய திசை அல்லது சூரிய புத்தி அல்லது சூரியனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குரு திசை புத்தி உள்ளிட்ட பல நன்மை தரக்கூடிய தசா புத்திகள் வலிமையாக இருந்தால் நிச்சயமாக மிகச்சிறந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
அதேபோன்று சூரியனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய புதன் புத்தியோ தசையோ நடைபெற்றாலும் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக புதனின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். அதே நேரம் சூரியனின் பார்வையில் பகை கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகுகேது சனி போன்ற கிரகநிலைகளின் புத்தியோ திசையோ நடைபெறும்போது சூரியனின் புத்தியோ திசையோ நடைபெற்றால் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் மகரத்தில் அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு கொண்டாட வேண்டிய ஒரு சிறந்த காலகட்டமாக உருவாகிறது. எனவே வாழ்வியல் இன்பங்களும் புத்துணர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் வழிகளையும் சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். ஆகவே பல்வேறு வகையான தடைகள் உடைத்தெறியப்பட்டு மகிழ்ச்சி ஆனந்தம் பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. இருந்தாலும் சற்று விழிப்புணர்வுடனும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு எப்போது அமைகிறது என்று பார்த்து அறிந்து தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டாவதற்கான யோகங்களை சூரியன் உறுதிப்படுத்திக் கொடுப்பார். சூரியனின் அமைப்பு இப்படி இருக்க சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வருவது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் ராசிக்கு ஆறில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் ஏழாம் பார்வையால் விரயஸ்தானமாகிய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். சூரியன் விரயஸ்தானத்தை பார்ப்பதால் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் உங்களை விட்டு விலகும். விரய செலவுகளையும் சுப செலவுகளாக மாற்றுவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை சூரியன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். எனவே உங்களுடைய சிறு முயற்சியில் கூட பெரிய அளவிலான புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சூரியன் நிறைந்து கொடுக்கிறார். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். உறவுகள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சுமூகமாக தீர்க்கக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தந்தை வழி உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒற்றுமை பலப்படக்கூடிய இனிமையான தருணமாக அமையப்போகிறது என்பதை ராசியின் அதிபதியான சூரியன் உறுதி செய்கிறார். கடன் சார்ந்த தொல்லைகள் உள்பட பல தொல்லைகள் விலகக்கூடிய இனிமையான தருணமாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது. உணர்ச்சிவசப்படாமல் செயல்பட்டால் அனைத்து காரியங்களையும் கம்பீரமாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடித்து அதன் பலனை அனுபவிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியான சூரியன் தெளிவாக உறுதி செய்கிறார். உத்தியோகம் ரீதியாக உங்களுடைய முடிவு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக அமையப்போகிறது. என்பது மட்டுமல்லாது எதிர்கால நலனுக்கு நல்லபல மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும். தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் அரசாங்க சலுகைகள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அரசாங்க ரீதியான பணிகளில் ஏற்பட்ட தொய்வும் தாமதமும் விலகி மிக விரைவாக அனைத்துவிதமான நன்மையும் பெறக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது.
பல வகைகளில் லாபம் உயரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். பல அலைச்சல் குறையும், முன்னேற்றம் அதிகரிக்கும். கலைத்துறை ரீதியாக மேலும் அதீத கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். நல்லபல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தேர்தல் வெற்றிக்காக புதிய யூகங்களை யுக்திகளை இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்கள் மேற்கொள்ளலாம். அவை அனைத்தும் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கப் போகிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான மங்களக்காரகனான செவ்வாய்க்கு நட்புகிரகமாக சூரியன் கருதப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் அக்கம்பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை, பாகப்பிரிவினை, பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை என அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணக்கூடிய ஒரு நல்ல பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக அமையப்போகிறது. பெண்கள் திட்டமிட்டபடி தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக கருதப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நீங்கள் தினமும் காலையில் சூரியனை வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.